கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
தனுசு ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தனுசு ராசிக்குரிய மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். மூலம் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாள். பணியிடம் வேலைப்பளு அதிகமாக இருக்கலாம், ஆனால் அதன் மூலம் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய பொறுப்புகளை விரும்பி ஏற்கலாம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. பொறுமையாக செயல்படுவது நல்லது. மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீடுகளை செய்வதற்கான சிந்தனைகள் அதிகரிக்கலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கு முயற்சிகள் வெற்றி பெறலாம். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கைத் துணையின் பாராட்டு உங்களை மகிழ்ச்சிக்குள் ஆழ்த்தும். குழந்தைகள் தொடர்பான முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உடல் நலம் மனச்சோர்வு குறையும், புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். உடல்நிலை சீராக இருக்கும். வழக்கமான உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பரிகாரம் விநாயகர் வழிபாடு சிறந்த பலன் தரும். தேங்காய், பழங்கள் பிச்சைக்காரர்களுக்கு வழங்கலாம். பூராடம் முன்னேற்றம் ஏற்படும். இன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான நாள். புதிய முயற்சிகள் வெற்றியாகலாம். பணியிடம் வேலை தொடர்பான சந்தர்ப்பங்கள் கிடைக்க வாய்ப்பு. முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான அனுகூலமான சூழ்நிலை இருக்கும். முன்னேற்றம் ஏற்படும், ஆனால் சிறிது பொறுமை தேவை. சக ஊழியர்களுடன் இணைந்து செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்வதற்கான நேரம். புதிய பங்குதாரர்கள் தொடர்பு கொள்ளலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு. சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நேர்மறை அணுகுமுறையால் எளிதில் சமாளிக்கலாம். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உறவினர்களுடன் ஒரு சிறப்பு நிகழ்வில் கலந்து கொள்ளலாம். கணவன் மனைவி இடையே புரிந்துணர்வு அதிகரிக்கும். குழந்தைகள் தங்கள் திறமையை நிரூபிப்பார்கள். உடல் நலம் சிறிய சோர்வு இருக்கலாம். நேர்மறை எண்ணங்களை கடைபிடிப்பது நல்லது. உணவில் கவனம் செலுத்தவும். பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்லது. ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்துங்கள். உத்திராடம் அறிமுகங்கள் உண்டாகும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அறிமுகங்கள் ஏற்படும். சமூக வட்டாரம் விரிவடையும். பணியிடம் புதிய வேலை வாய்ப்புகள் வரும். அதிகாரிகளிடம் நல்ல மதிப்பீடு கிடைக்கும். வேலை தொடர்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்பு. சக ஊழியர்களின் ஆதரவை பெறலாம். தொழில். புதிய வியாபார வாய்ப்புகள் கிடைக்கலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் லாபம் கிடைக்கலாம். சில ஒப்பந்தங்களை கவனமாக பார்க்க வேண்டும். குடும்பம். உறவினர்கள் சந்தோஷத்திற்கான காரணமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தை வெற்றியாகலாம். குடும்பத்தில் நம்பிக்கையான சூழ்நிலை உருவாகும். உடல் நலம். உடல் சோர்வு குறையும். உணவில் ஆரோக்கியம் தேவை. பயிற்சிகளை அதிகரிக்கலாம். பரிகாரம். ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். தர்ம செயல்களை மேற்கொள்ளுங்கள்.